Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ அப்டேட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் mail ID change பண்ண ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். பட் மெயில் ஐடி வந்து எனக்கு சேஞ்ச் ஆகிடுச்சா இல்லையான்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அது எப்படி தெரிஞ்சிக்கிறது? ஏன்னா சைன்இன் ஆப்ஷன் வந்தால் மட்டும் தான் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சிக்கிறது? நான் இப்போ ஸ்டாஃப் ஐடி கொடுத்துட்டு மெயில் ஐடி எந்த மெயில் ஐடி கீழே வீடியோ கீழே தரது, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது ஒரு சிம்பிள் மெத்தடு தான். உங்களோட ரெஃபர் லிங்க்கை நம்ம எடுத்து அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அதில் வந்து ஃபஸ்ட்டு மெயில் ஐடி தான் கேட்கும். நீங்கள் எந்த மெயில் ஐடி மாற்ற சொல்லி டைப் பண்ணீங்களோ அதை டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி ரிஜிஸ்டர் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் மெயில் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர் அதாவது சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு ஓகே. அதை நான் உங்களுக்கு டெமோ மாதிரியே காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ரெஃபர் லிங்க் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல ஆல்ரெடி கொடுத்த மெயிலே நம்ம வந்து டைப் பண்ணும்போது நமக்கு இந்த இடத்துல என்ன எரர் வரும் பார்த்தீங்கன்னா, இவர் already register please login to continue அப்படின்னு தான் வரும். இந்த மெத்தடில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து மெயில் ஐடி கொடுத்துருக்கோமா, நம்ம கொடுத்த மெயில் ஐடி வந்து அப்டேட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த மெயில் ஐடி வீடியோ டாஸ்க்கில் கொடுக்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓவில் payment proof பயங்கரமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 3-4,000 மெம்பர்ஸ்க்கு மேலே வீடியோ வேலட் போயிருக்கு, நான் ஒர்க்கிங் வேலட் போயிருக்கு. 2000 மெம்பர், டோட்டலாக ஒரு 6000 மெம்பர்ஸ் பக்கமாக பேமெண்ட் எடுத்திருக்காங்க. 2 க்ரோருக்கு மேலே போயிருக்கு. payment proof லைவாக நம்ம வந்து இப்போ இதில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேட் அஃபிஷியல் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தோம் அப்படின்னாவே ஃபுல் டீட்டெயில்ஸாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கரண்ட்டாக லைவ் டைமில் இருக்கோம். அதாவது வீடியோ மேக் பண்ணுற டைமுக்கும் இப்போ இருக்க லாஸ்ட்டாக அந்த மெசேஜுக்கும் பாருங்கள். அவங்க வாங்கின payment proof வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நேம், வீடியோ வேலெட்டாக எந்த வேலெட் மேக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒரு ப்ரூஃப் ரெண்டு ப்ரூஃப் இல்லை, கிட்டத்தட்ட 1000 கணக்கான ப்ரூஃப் இருக்குது. நமக்கு பாருங்கள், அடுத்த ப்ரூஃப் வந்திருக்கு. இதே மாதிரி தான் நமக்கு வந்து payment proof பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபுல்லாக குரூப் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட்ஸ் பேமெண்ட்ஸ் பேமெண்ட் ப்ரூஃபாகவே இருக்குது. ஒரு சில கம்பெனிலாம் கேட்பாங்க payment proof இருந்தால் காட்டுங்க அப்படின்ட்டு சாம்பிள் மாதிரி. பட் நம்ம எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் payment proof அப்படின்றது பஞ்சமே இல்லை. ஏன்னா அவ்வளோ பேமெண்ட் போயிருக்கு. அத்தனை பேருமே வந்து பேமெண்ட் வாங்கியிருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்ற பட்சத்துக்கு ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்க்குறதுக்காக நமக்கு பார்த்திங்க அப்படின்னா பர் மந்த்து அசால்ட்டாக 6000 வித்ட்ராவிலேருந்து 13,500 ரூபாய் வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியுது. பர் டேக்கு 150லேருந்து 450 வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கம்பெனின்னே சொல்லலாம். இப்போ அதுக்குள்ளே பாருங்கள், அதுக்குள்ளே இன்னும் 3 ப்ரூஃப் வந்திருக்கு. ப்ரூஃப் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறையா ப்ரூஃப் இருக்குது. நீங்களே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். எஸ்பிஓக்கு ஒரு பாசிட்டிவ் அப்படின்றத விட நெகட்டிவ் நிறையாவே வந்திருக்கு. பட் அந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே உடச்சி தள்ளிட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கம்பெனி வந்து மூவ் பண்ணி போயிட்டுருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். Shankar sir, my first thank you. என்னோட 11 இயர் ட்ரீம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. Again again thank you Shankar sir and my downline my little son Vajras thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேமெண்ட் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணி எக்ஸல் வாங்கியிருக்காரு. அதை வந்து மகிழ்ச்சியாக நம்மக்கிட்ட ஷோ பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வீட்டு தேவைக்கான ப்ராடக்ட் நிறையவே பை பண்ணியிருக்காங்க நம்மளோட எஸ்பிஓ பேமெண்ட்டில். ஓகே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே இன்னொரு 4 payment proof லைவாக payment proof வந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் அஞ்சாவது ஒரு எக்ஸல் வாங்கினவரோட டிபியும் பாருங்கள். இதில் இப்போ பேமெண்ட் ப்ரூஃபையும் பாருங்கள். வித்ராவல் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 24,000 ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காரு. ரிசீவ் அமௌண்ட் 20,000 இன்றைக்கி எடுத்திருக்காரு. ஓகே, இந்த மாதிரி payment proof அப்படின்றது சாம்பிளுக்காக 1 2 இல்லை, ஃபுல்லாக payment proof தான் இருக்குது. எந்த ஒரு கம்பெனியில் உங்களுக்கு லைவாக இவ்வளோ payment proof, அதான் 6,000, 7,000, 12,000, 20,000, 8,000 இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கு. பல்கான பேமெண்ட், ப்ராப்பரான ஒரு கம்பெனி, கம்பெனி நேமோடைய பேமெண்ட் வந்திருக்கு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஒரு பெஸ்ட்டான பிளாட்ஃபார்மு. எந்த நெகட்டிவ் இருந்தாலும் அதை உடச்சி தகர்த்து எடுத்துட்டு தான் இந்த இடத்துல இப்போ எஸ்பிஓ வந்து நிற்கிது. இதையும் தாண்டி இன்னும் எஸ்பிஓ மேலும் மேலும் அருமையாக வளரும். ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட்டான பிளாட்ஃபார்ம். நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்கும், அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி எந்த அளவுக்கு பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 10 payment proof வந்திருக்கு. ஜஸ்ட் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கூட தாண்டல, கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கமாக ப்ரூஃப் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆயிரக்கணக்கான ப்ரூஃப் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே ஜஸ்ட் 8:30 வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போக போக payment proof இருந்துக்கிட்டே இருக்குது. வித் அவங்களோட நேம், ஒர்க்கிங் வேலட்டாக, டேட்டு, நான் ஒர்க்கிங் வேலட் எந்த மென்ஷன் பண்ணியே ஷோ பண்ணியிருக்காங்க. இதை விட வேறு என்ன ப்ரூஃப் நம்ம எஸ்பிஓக்கு நீங்கள் நமக்கு தேவை அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பெஸ்ட்டான பார்ட் டைம் ஜாப் வேணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே எஸ்பிஓ தான் பெஸ்ட்டாக தெரியும். மினிமம் 6,000 இன்வெஸ்ட் பண்ணி வித்தவுட் ரெஃபரலில் பர் மந்த் 6,000 ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது எந்த ஒரு கம்பெனிலையுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. நம்ம எஸ்பிஓவில் மட்டும்தான் இது. ஜஸ்ட்டு பேசிக்கில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1750 ரூபா பண்ணிவிட்டு அதே பிளானில் 5 மெம்பர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா பர் மந்த்து 6,000 அவங்களும் டீம் எடுக்கிறது அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்மு. எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. payment proof தான் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு இவ்வளோ பேமெண்ட் சொல்கிறாங்களே, வீடியோ வேலட் கண்டிப்பாக தருவாங்களா, இவ்வளோ பெரிய பேமெண்ட் தர முடியுமா அப்படின்ற கொஸ்டினுக்கு பதில் இங்கே இருக்குது. 1 ரூபா 2 ரூபா இல்லை, க்ரோர் கணக்கில் இன்றைக்கி பேமெண்ட் ரிலீஸ் ஆகிருக்கு.
அந்த அளவுக்கு அதுக்கான ப்ரூஃப்மே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ பண்ணிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட பல்காக பேமெண்ட் ரிலீஸ் ஆகிருக்கு. ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் எத்தனை மணி வரைக்கும் நம்ம பார்த்தாலுமே payment proof தான் ஃபுல்லாக இருக்குது. ஜென்யூனான ஒரு கம்பெனி. உங்களுக்கு பிளான் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல்லே பிளான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளான் டீட்டெயில் தரேன். பிளான் டீட்டெயில்ஸ் பாருங்கள். டவுட் இருந்தாலும் ஜாயின் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம part time job, online job, network ஜாப்னு யோசிச்சோமாவே first நம்ம கேட்குற கேள்வி பேமெண்ட் தராங்களா ப்ராப்பராக, நம்ம 1 மந்த் வீடியோ பார்த்ததுக்கான பேமெண்ட் தருவாங்களா, இவங்களால தர முடியுமா அப்படின்றது தான். தனித்தனியாக எங்கேருந்தோ payment proof வரதோட கம்பெனியோட அஃபிஷியல் சேட் குரூப் நம்ம எல்லோரும் அதில் இருக்கோம். இதுக்கு எல்லோரும் பேமெண்ட் வாங்குகிற ப்ரூஃபை பார்த்தோம் அப்படின்னாவே இதுதான் இதுக்கான ப்ரூஃபு. நீங்கள் யாருக்கு ஷோ பண்ணணும் அப்படின்னாலுமே பேமெண்ட் ப்ரூஃப்னு கேட்டால் நீங்கள் ஒன்று ஷோ பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு இதெல்லாமே ஸ்க்ரோல் பண்ணி காட்டினீங்கன்னாவே கண்டிப்பாக அவங்களுக்கே புரியும் கம்பெனியோட ஜென்யூனாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேமெண்ட் அப்படின்றது எஸ்பிஓவில் எவ்வளோ பக்காவாக தராங்க அப்படின்றத பாருங்கள். கிட்டத்தட்ட payment proof ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டுமே ஒரு 3000க்கு மேலே போட்டிருக்காங்க. லாஸ்ட் ஒரு 4 டேஸாக ப்ராசஸ் போயிட்டுருக்கு. 6000 மெம்பர்ஸ் பக்கமாக பேமெண்ட் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகே, பிளான் பக்காவான பிளான். உங்களுக்கு ஏதோ பிளானில் டவுட்ஸ் இருக்குது, இல்லை ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.